seeman சினிமாவில் இல்லை, rajini அரசியல் இல்லை, ரெண்டு பேரும் என்ன பேச போறீங்க? விஜய் பற்றி தான் பேச போறீங்க, அவ்வளோதான்.
அவர் சக நடிகராக இருந்திருக்காரு, அவர் நடிகர் சங்கத்திலையும் இருக்காரு, அதில் பார்க்கறதுல என்ன தவறு இருக்கு?
இப்போ அவர் நம்ம கட்சிக்கு வந்தால் நமக்கு கொஞ்சம் பலமாக இருக்கும், நம்ம எலெக்ஷன் நிற்கிறதுக்கோ போகிறதுக்கோ வர்றதுக்கோ கொஞ்சம் வாய்ப்புகள் நமக்கு அதிகமாக கிடைக்கும்.
ஏங்க காமெடி பேசுங்க, அதை விட்டுருங்க, அவர் அவர் வெறும் காமெடிங்க.
seeman ஐ பொறுத்த வரைக்கும் மறைஞ்ச தலைவர்களாக இருந்தாலும் சரி, முருகர் கடவுள் எந்த கடவுளாக இருந்தாலும் அவங்க சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு.
என்ன அவர் முன்னாடி வாயிலிருந்து வருதோ அது காலத்துக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாரு.
அவன் தமிழே இல்லை, அவன் இந்த ஊரே இல்லை, எங்க இருந்தா நான் தான் சூப்பர் ஸ்டார் சொன்னார். சூப்பர் ஸ்டாரை தேடி அவர் தானே போயிருக்காரு.
ஒன்ஸ் ஒரு வாட்டி அடிச்சுக்கிறாங்கன்னா திரும்ப குடிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான் எல்லாரோட கருத்தும்.
எத்தனை அடிப்படையில் தன்னை சூப்பர் ஸ்டார் கிளைம் பண்ணுறாருன்னா ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ணிருக்கணும்.
rajini யை தேடி தானே seeman போயிருக்காப்புல, அப்போ அவர் தானே சூப்பர் ஸ்டார், இவர் இல்லைல்ல.
seeman வந்து சூப்பர் ஸ்டார் தானே.
நீ பேச நான் கேட்க முடியாது, நான் சொல்றதை கேளு, இஷ்டம் வந்தா கிளம்பி போயிட்டே இருடா.
அது மாதிரி கிரிக்கெட்டுக்கு பதினோரு பேர் ஆளை ரூட்டு போட்டதை நான் தான் சொல்லுவேன். பதினோரு பேரும் பிரிச்சே நான் தான்டா, மொத்தம் ஐம்பது பேர் இருந்துச்சுடா, பதினோரு பேர் நான் தான்டா பிரிச்சேன்.
அவர்கிட்ட ஒரு வாட்டி அந்த வாய்ப்பை கொடுத்து பார்க்கணும். அந்த வாய்ப்பை ஒரு வாட்டி கொடுத்து பார்த்தா தான் அவர் சூப்பர் ஸ்டாரா என்னன்றது நமக்கு தெரியும்.
seeman rajini யை போய் சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறது வந்து அது அரசியல் பேசினாங்கன்னு சொல்கிறாங்க, கூட ஒரு நபர் கூட்டு போனார் அப்படின்னு சொல்கிறாங்க, சினிமா பேசணும் அப்படின்றாங்க. இதுக்கு வந்து பிரவீன் காந்தி டேரக்டர் பல நேரங்களில் அவர் பேசுறது நமக்கு வந்து கடுப்பாக இருக்குது, யாரா இவர் அப்படின்னு இருக்கும். ஆனால் அவர் வந்து ஒரு தொலைக்காட்சியில் சொன்னார், தெளிவாக இருக்குது, seeman சினிமாவில் இல்லை, rajini அரசியல் இல்லை, ரெண்டு பேரும் என்ன பேச போகிறீங்க? விஜயை பற்றி தான் பேச போகிறீங்க, அவ்வளோதான். seeman உக்கு வந்து இப்போ பயம், கட்சியை காப்பாற்றி ஆகணும், கல்லா கட்டுறதுக்கு முடியலையே அப்படிங்கிற விஷயம். எட்டு பர்சன்ட் எப்படி வாங்கினாங்க அப்படின்னாலும் வாங்கிட்டாங்க. இப்போ தக்க வைக்கணும் அப்படின்னா விஜய் அப்படிங்கிற இன்னொரு நடிகர் வந்துட்டார். அவர் வந்து இப்போ என்னன்னா, அவர் வந்து ஒரு நாள் கால் சீட் கொடுத்து ஒரு மாநாடு வர போட்டார். இவர் வந்து நான் வாரத்துக்கு நாலு கால் சீட்டு கொடுத்துன்னு இருக்கேன் மேடை போட்டு, நீ ஒரு மாநாட்டில் வந்து ஒரு கால் சீட்டை கொடுத்துட்டு மொத்தமாக சொல்லிட்டு போக பார்க்குறியா அப்படின்னு இவருக்கு ஒரு பயம், அவ்வளோதான். rajini யை போய் அரசியல் பேசுனாங்க அப்படின்னா rajini யோட அரசியலுக்கும் இவருக்கு சம்மந்தம் கிடையாது. rajini பேசுறது ஆன்மீக அரசியல். விஜய் கிட்ட வந்து என்ன சொன்னாரு, திராவிடமும் தமிழ் தேசியமும் இதென்ன சாம்பாரும் கருவாடும் கருவாட்டு சாம்பாரான்னு கேட்டாரு. இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, ஆன்மீகத்தை ஏற்றுக்க மாட்டேன்னுவீங்க, பாஜக மதத்தை ஏற்றுக்க மாட்டேன்னுவீங்க, நீங்கள் வந்து எப்படி சொல்றீங்க rajini யை ஏற்றுக்குவாங்கிறீங்க. rajini நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பேசுனீங்க, ஊரில் யாரையாவது பேசாமல் விட்டு வச்சிருக்காரா seeman? சுடுகாட்டில் போய் படுன்னு சொன்னீங்க, இன்னைக்கு அவரை போய் பார்த்துட்டு வந்தீங்க, கேட்டால் சக தோழனுங்கிறீங்க. இது சுடுகாட்டில் படுக்க சொன்னவங்க உங்களுக்கு சக தோழனாக மாறாரு, எப்படி மாறாருன்னு தெரியல. சங்கிக்கு புது விளக்கம் வேற. சரி, அது கொடுத்துட்டு இன்னைக்கு நேற்று வந்து என்ன சொல்றாரு, எனக்கு எந்த காஸ்டியூம் வேணா சூட் ஆகும், காவி not fit for myself, அது அக்லி அப்படிங்கிறாரு. காவி அக்லிங்கிறீங்க, நீங்கள் தான் சக தோழனுங்கிறீங்க, என்ன லாஜிக் இது? கூட்டணி வச்சாருன்னா கட்சி இல்லாமல் போயிடும். சரி, கூட்டணி இல்லாமல் நிற்கலாம் அப்படின்னா எவ்வளோ நாள் தான் செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதனால அதுவும் போயிடும். சரி, தம்பி வராரு தம்பி வராருன்னு பார்த்தாரு, தம்பி ஒரு கிக் விட்டு வெளியே போ அப்படின்னு மொத்தம் மாநாட்டில் விரட்டி விட்டார். வேற வழி தெரியாமல் அவரும் முதல் புதுங்கிட்டு இருக்காரு. கூடாரம் காலியாகுது, எப்படியாவது கல்லா கட்டுறதுக்கு கட்சி நடத்துறதுக்கு இல்லை, அவருடைய ரெண்டு லட்ச ரூபா வாடகை, காரு, அந்த பறவை, இதுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸுக்காக அண்ணன் வந்து ஒரு வசூல் தேர்த்ததுக்காக பார்த்துருப்பாரு, அவ்வளோதான்.
ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க பக்கபலமாக வச்சிருக்காங்க, நமக்கு இன்னும் ஆதரவு இல்லை, நம்மகிட்ட பேச்சு திறமை மட்டும்தான் இருக்குது, நமக்கு ஏதாவது ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி அவர் திட்டிகிட்டு இருந்தாப்புல.
இப்போ நம்ம பக்கபலத்துக்கு யாரும் இல்லையே அப்படின்ட்டு இவர் பக்கத்தில் போய் நின்ட்டாப்புல. நின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் கெத்தாக இருக்குமே அப்படின்ட்டு தான் போயிட்டு இருக்காங்க ப்ரோ. வேற ஒன்றும் கிடையாது. பணம் காசுக்கெல்லாம் அப்பெல்லாம் கிடையாது. முன்னாடி திட்டினாப்புல வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ அவர்கிட்டயே பிறந்த நாளுக்கு போய் கொண்டாடுறாப்புல போறாப்புல. இன்னைக்கு அவர்கிட்ட உறவாடுறாருன்னா எதுக்காகனா இப்போ அவர் நம்ம கட்சிக்கு வந்தால் நமக்கு கொஞ்சம் பலமாக இருக்கும், நம்ம எலெக்ஷன் நிற்கிறதுக்கோ போகிறதுக்கோ வர்றதுக்கோ கொஞ்சம் வாய்ப்புகள் நமக்கு அதிகமாக கிடைக்குங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அவர் பக்கபலமாக நிற்கிறாரு. அவ்வளோதான் தவிர வேற ஒன்றும் கிடையாது.
ஆ இது வந்து அரசியல் நிலைப்பாட்டை தாண்டி தான் இருக்கும். என்னை பொறுத்த மட்டும் கடுமையாக விமர்சிக்கிறாரு அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது வந்து அரசியலுக்கு வராதீங்க, நீங்கள் வந்தீங்கன்னா இது தாங்காது, இது மிக பெ- பெரிய ரேஸு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு அவர். ஆனால் அவர் வரலை அப்படின்னு சொல்லும்போது அவரை போய் பா பார்க்கறதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, இப்போ விஜய் ரீதியான விஷயங்கள் இந்த கட்சி தொடங்கி இருக்கிறதுனால விஜய்க்கும் இவருக்கும் நடக்கிற அந்த பனிப்போரை முடிச்சு வைக்கிறது தான் அந்த அந்த வேலையாக இருக்குமே தவிர வேறு எந்த வேலையுமா எனக்கு தெரிஞ்சு தி இல்லை. காரணம் என்னென்னா, ஒரு மூத்த நடிகராக rajini கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்கள் போயிருக்கும். அவங்க ஒரு இப்போ இப்போ பார்த்து பேசுகிறாருன்னா அவரும் காரணம் இல்லாமலாம் போய் பேச மாட்டார். ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற விஷயங்களை நல்லபடியாக முடிச்சு வைக்க தான் கூப்பிட்டுருப்பாங்களே தவிர வேறு எந்த காரணமாக இருக்கும்னு எனக்கு தெரியல.
இதுக்கு முன்னாடி rajini யை வந்து நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் அரசியல் வராத போது வந்துலாம் இதுக்கு முன்னாடி முன்னாள் தலைவர் இருக்கும்போது நான் அரசியலுக்கு வரல, இப்போ வரீங்கன்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இப்போ வந்து அவர் வந்து எதுக்காக வரும்னா, விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து இவர் தாக்கி பேசுறதுனாலையோ அதனால் வந்து நான் வந்து rajini யோடைய சப்போர்ட் எனக்கு வரும்ன்ற ஒரு நம்பிக்கையில் அவர் அங்கே போயிட்டு அந்த மாதிரி சும்மா ஒரு சால்வை போட்டு சந்திச்சு அவர் பேசின வந்து அந்த வீடியோ நிறைய முறை நான் எல்லாருமே பார்த்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து எல்லார் தலைவர்களும் யாராச்சும் ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போதோ தம்பி அண்ணன் அறிவிக்கும் போதுங்க, அதே ஒரு அரசியல் மேடையாக வரும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்கள தாக்கி பேசுகிறதாக இருந்தாலும் அது வந்து அவர் வழக்கமாக கொண்டு போயிட்டு தான் இருக்கார். இது வந்து ஒரு அரசியல் நாகரிகம் இல்லாத மாதிரி தோணுது. இருக்கிற அனைத்து தமிழ தமிழர் தமிழர் சொல்லிட்டு வெளிநாட்டும் சரி அந்த ஃபண்டு எல்லாமே வந்து தமிழர்கள் இருக்க பணத்தை வந்து இவர் தான் வந்து என்ன எனக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து தமிழர்கள் பணம் வெளியே எல்லா தமிழ்நாடு பணம் பிரபாகரன் அது இது என்னமோ ஏற்குன்னு சொல்கிறாங்க. அந்த பணம் எல்லாமே வந்து இவர்கிட்ட தான் இருக்குது. அதை வச்சு தான் இவர் அரசியல் பண்ணுறாரு. ஒரு அடிப்படை தொண்டனா வந்து அவனோட மனக்குமுறல் வந்து யார்கிட்ட சொல்லுவானா, ஒரு மாவட்ட செயலர் சொல்லுவான். அந்த மாவட்டக்கே ஒரு பிரச்சனை யார்கிட்ட சொல்ல முடியும்? தலைவர்கிட்ட சொல்ல முடியும். நீ பேச நான் கேட்க முடியாது, நான் சொல்கிறத கேளு, இஷ்டம் தான் கிளம்பி போயிட்டே இருடா, இது என் கட்சி, நானே உருவாக்கி நானே தான் தானம் போட்டு நானே வளர்த்துன்னு சொல்லுவார். பார்த்தீங்க, அறுவடை பண்ணது எல்லாமே என்னன்னா, அப்போ நீயே இருக்கலாம், எதுக்கு இவ்வளோ பெரிய தொண்டர்கள் இவ்வளோ பெரிய கூட்டத்தை எதுக்கு நீ சேர்த்தீங்க? நானே நான் என்ன, நீ எப்படி வளர்ந்துட்ட? சீமான்ற ஒரு நடிகர்னு படத்தில் தெரியும், அரசியலுக்கு வந்தீங்க, அப்போ யாரு தெரியும்? இரநூத்தி முப்பத்தாறு வரைக்கும் ஒரு கேண்டிடேட் நிற்க வைக்கிறீங்கன்னா எப்படி தெரியும்? கிளை இலை ஒன்றிய இவங்க எல்லாமே இருந்தால் தான் ஒரு கட்சி ஒரு இயக்கம் ஒரு தலைவராக உன்னை உருவாக்க முடியும். தலைவராக வந்து காட்டுறது அடிப்படை தொண்டை தான் உன்னை தலைவராக காமிக்க முடியும். எடுத்தோன்னே நீ தலைவனை வந்து எவனும் எல்லாரும் உன் கூட இணைஞ்சிட மாட்டாங்க. அவர் சொல்கிறது எல்லாமே கருத்தாக தான் இருக்கும். முருகர் அவங்க சித்தப்பா பையன், அப்புறம் வந்து எல்லாமே வந்து அவங்க சொந்தக்காரர் தான் இருக்கும். முருகராக இருக்கட்டும், க அப்போ எல்லா தலைவருக்குமே அவங்க சொந்தக்காரர் தான் இருக்கும். மாமா மச்சான் பங்காளிங்க அப்படி தான் இருக்காங்களே கண்டி தமிழ்நாட்டில் அவங்க சொ மறைந்த தலைவர்கள் எல்லாமே அவங்க சொந்தக்காரர் தான். மிச்சம் யாருமே அவங்க சொந்தக்காராக இல்லை. சீமானை பொறுத்த வரைக்கும் மறைஞ்ச தலைவர்களாக இருந்தாலும் சரி, முருகர் கடவுள் எந்த கடவுளாக இருந்தாலும் அவங்க சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. அதே வார்த்தை தான் இவரும் அந்த இந்த இதுவாக சொல்லிட்டு இருக்காரு.
விஜய் வந்துட்டாரு, அதனால rajini வேற வழி இல்லை அவருக்கு. வேற என்ன பண்ணுவார் ஒரு seeman? நீங்களே சொல்லுங்க, வேற என்ன பண்ணுவார்? வேற ஒன்றும் பண்ண முடியாது. அவர் rajini இருந்த வரையும் rajini பேசிட்டு இருந்தாரு. விஜய் வந்ததுக்கப்புறம் விஜய் பேசினாரு, விஜய் செட் ஆகல அவருக்கு. அதனால இப்போ rajini யை பேச ஆரம்பிச்சிட்டாரு. rajini எதிர்த்தாப்புலனா வேற யார் இருக்கானோ அவனை போய் கேட்டு சேர்ந்து பார்ப்பாரு. எவன் எதுக்குறானோ அவனை மட்டும் தான் எதுக்கிட்டு இருக்காரு. அதுதான் முன்னாடி பைத்தியம் திட்டிருந்தா சங்கின்னு ஒன்று சொன்னாரு, அது முன்னாடி திட்டுற மாதிரி இருந்துச்சு. முன்னாடி பைத்தியம் லூசுன்னு திட்டிருந்தா கூட இப்போ ஏற்ற மாதிரி மாற்றிப்பாரு அவர். என்ன அவர் முன்னாடி வாயில இருந்து வருதோ அது காலத்துக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாரு. இப்போ நான் உங்களை ஒன்று சொல்றேன்னு வைங்களேன், இப்போ நீங்கள் எனக்கு ஆப்போசிட்ல இருக்கீங்க, நாளைக்கு இந்த பக்கம் நீங்கள் வரும்போது நான் அதை வேற மாதிரி மாற்றிப்பேன் பிளேட்டா, புரியுதா? ஏன்னா நீங்கள் தேவை இன்னைக்கு, நேற்று எனக்கு தேவையில்லை, இன்னைக்கு நீங்கள் தேவை.
அது இல்லை ப்ரோ, முன்னாடி விஜய் வந்து தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாரு, ஓட்டெல்லாம் இவர் பக்கம் இருந்துச்சு. இப்போ பாதி பேர் பிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. சரி விஜய் பக்கம் போ- அது rajini பக்கம் போனால் அவர் ரசிகர் வரலாம் இல்லையா? அதுக்காக தான் அவர் தேடி போயிருக்காரு. முன்னாடி வந்து அவர் எலெக்ஷன் வரும்போது அவன் தமிழே இல்லை, அவன் இந்த ஊரே இல்லை, எங்க இருந்தா நான் தான் சூப்பர் ஸ்டார்னு சொன்னார். சூப்பர் ஸ்டாரை தேடி அவர் தானே போயிருக்காரு, அவர் தேடி யாரும் வரல. இல்லை, அப்போ யார் சூப்பர் ஸ்டார்? அவர் தானே சூப்பர் ஸ்டார். இவருக்கு ஓட்டு இல்லை ப்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருச்சு. இப்போ அவர் நாடுனா கொஞ்சம் ஓட்டு கிடைக்கும், அதனால தான் rajini சந்திக்க போயிருக்காரு.
அதாவது இன்னைக்கு நம்ம அடிச்சுக்கலாம், ஆனால் என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நம்ம கூடி தான் ஆகணும் இல்லையா? ஏதாச்சும் ஒரு தேவைன்றதை விட பொதுவாகவே ஒரு சண்டை, இப்போ ஒரு அண்ணன் தம்பி சண்டையாக இருக்கட்டும், பொதுவாக எதுவாக இருக்கட்டும், ஒன்ஸ் ஒரு வாட்டி அடிச்சுக்கிறாங்கன்னா திரும்ப கூடிக்கிறது இல்லையா? அந்த மாதிரி தான் எல்லாரோட கருத்தும்.
கொள்கையில வந்து அவர் கரெக்டாக இருக்காரு. அதால வந்து இப்போ விஜய் வேற கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, அதால வந்து அதுமாரி பிரச்சனைலாம் இவங்களே இந்த மீடியாக்காரங்க எல்லாருமே அதுமாரி பிரச்சனைலாம் பண்றாங்க. மற்றபடி அவர் அவர் கொள்கையில கரெக்டாக இருக்காரு. எப்பயுமே அவரோட வழியில் தான் எல்லாருமே வர வைக்கிறாங்கண்ணா, அவ்வளோதாண்ணா. மற்றபடி எதுவும் வேணாம்.
ஸோ ஒருத்தனை கொள்கை ரீதியாக நான் வந்து திட்டுறேன் அப்படின்றதுக்காக அவங்க கூட நான் பேசவே கூடாது, சந்திக்கவே கூடாது அப்படின்னு கிடையாது. இது அவருடைய தனிப்பட்ட விருப்பமாக தான் போய் பார்த்துருக்காரு. அப்படி தான் நான் பார்க்குறேனே தவிர இதை வேற எந்த தப்பான கண்ணோட்டமும் எனக்கு தெரியல.
அவர் மாற்றி மாற்றி பேசுகிறாரு என்ன இப்போ. ஏன்னா ஏற்கனவே அவர் அரசியல் வரக்கூடாது, அவன் தமிழா தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லியிருந்தவர் இப்போ அவர் பார்த்துருக்காரு. இது நான் அதை பற்றி என்ன சொல்கிறது, நமக்கு சொல்கிறது மாற்றி மாற்றி பேசுகிறாரு seeman.
seemanலாம் ஒரு ஆளா? அப்படி வாயை திறந்தா பொய் தான். பிரபாகரனே சொல்லியிருக்காரு, ஐநாவுக்கு மீட்டிங்கில் கலந்துக்கும் போது அந்த மீட்டிங்கில் நாங்கள் திராவிடருங்க அப்படின்னு மொத்தமாக சொல்லியிருக்காரு. அவரே சொல்லிட்டாரு. இவர் அவர் தலைவர்னு சொல்கிறாரு. என்ன நீங்களே பாருங்க.
இல்லை, மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறதுல ஒரு தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் சக நடிகராக இருந்திருக்காரு, அவர் நடிகர் சங்கத்துலையும் இருக்காரு. அதில் பார்க்கறதுல என்ன தவறு இருக்குது? அதில் ஒரு தவறு கிடையாது. இல்லை, இன்றைக்கி கலை யதார்த்தம் உ- உணர்ந்து வாய்ப்பு கூட கேட்டிருக்கலாம். எங்களுக்கு எங்கள் பக்கம் வாங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்கன்னு கூட கேட்டிருக்கலாம். அதில் ஒன்றும் தப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
தெரியலையே. அப்புறம் தளபதி எதிர்த்து போய் தானே ஆகணும். தளபதி வேறு எதிர்த்துட்டாரு. இப்போ rajini பக்கம் போனால் ஃப்யூச்சரில் வர மாதிரி கூட இருக்கலாம்.
சினிமாவில் வந்து rajini சூப்பர் ஸ்டார், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. இப்பவும் வந்து அவர் படம் ஓடுது. அரசியலில் நீங்கள் சூப்பர் ஸ்டார்னு என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. எத்தனை அடிப்படையில் தன்னை சூப்பர் ஸ்டார்னு கிளைம் பண்றாருன்னா ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ணிருக்கணும். rajini படத்துக்கு அச்சீவ் பண்ணியிருக்காருன்னு இருக்கு. seeman என்ன அச்சீவ் பண்ணியிருக்காரு? இன்ன வரைக்கும் மிஞ்சி போனால் ஒரு நாலு கவுன்சிலர் வச்சிருப்பாங்களா? உள்ளாட்சி தேர்தலா உள்ளாட்சி தேர்தல் கவுன்சிலர் லோக்கல் இன்ஃபுளுன்ஸை வச்சிருக்குது. அதை தாண்டி இத்தனை வருஷமா இருக்கீங்க, உங்களால் டெபாசிட் வாங்குறதுக்கு எவ்வளோ முக்கு முக்குறீங்க? இந்த எலெக்ஷன்ல எத்தனை தொகுதியில டெபா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினார். ஓகே, மூன்றாவது கூட்டணியா வந்தாங்க, நாலாவது கூட்டணி ஓகே இருந்துட்டு போட்டோம். எத்தனை தொகுதியில டெபாசிட் வாங்கினாங்க? எத்தனை ஜெயிச்சிருக்காரு? அவர் ஒரு நிலைப்பாடு இருந்திருக்காரா? பெரியார பேசுவார், பெரியார் மேடைகளை சுத்திக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பெரியார நாம் தமிழர் மேடையிலே பெரியார் வழிகாட்டி, பெரியார்னால தான் இன்னைக்கு பெண்கள் வேலைக்கு போறாங்கன்னாரு. அப்புறம் அந்த பெரியார் தூக்கி போட்டாரு, அதுக்கப்புறம் மாத்தினார். எல்லாத்தையும் மாத்தி மாத்தி தான் பேசிட்டு இருக்காரு. அதிமுக கூட போவாரு, அதிமுக இலை மலர்ந்தா ஈழ மலருன்னு சொன்னாரு, அப்புறம் வெளியே வந்தாரு. இப்போ வந்து சித்தப்பா கிட்ட நான் வந்து கேட்டேன் அப்படின்னு எடப்பாடி சொல்லுவார். அதிமுக விஜய் வந்து பேசும்போது அதிமுக ஊழல் கட்சி இல்லையா, அதை பேச மாட்டீங்களா அப்படின்னீங்க. ஊழலுக்கு தானே சசிகலா ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. சின்னம்மா பார்க்க போறேன்ட்டு சுதந்திர போராட்ட தியாகத்தில் ஈடுபட்ட மாதிரி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா பார்க்க போனீங்களே, அப்போ அது ஊழல்னு தெரியலையா? அம்னீசியால இருந்தாரா இல்லை கோமால இருந்தாரா? மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருப்பார். தேவைன்னா வந்து பேசிக்குவார், தேவையில்லைன்னா அப்படி பேசுவார். திருமாவளவனா பேசுவார், முடிச்ச உடனே மாற்றி பேசுவார். அவருக்கு வந்து ஒரு கிளியர் ஸ்டாண்டர்டு கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கட்சி காசு கொடுத்துச்சுன்னா ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட், தோக்க வைக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட் அப்படின்னு அமௌண்ட் வாங்கி கேண்டிடேட் போடுவார். அவ்வளோதான். இது நம்ம கூட சொல்லலை, கட்சியிலேருந்து வெளியே வந்தவங்க தான் சொல்றாங்க.
எல்லாருமே பேச்சு திறமையில நிறைய பேர் தான் நடக்கிறாங்க. ஏன்னா இவர் என்ன படத்தில் சூப்பர் ஸ்டார் மாதிரி இருந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காப்புல, இவர் என்ன பேச்சில் சூப்பர் ஸ்டார் மாதிரி எல்லாரையும் பேசுறது வர்றது இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே ஈக்குவல் தான், இவர் இவர் பெருசு கிடையாது. ஆனால் இவர் பலம் வேணுங்கிறதுனால தான் இவர் தேடி போயிருக்காரு. இவர் தேடி இவர் போகல, rajini ரஜினியை தேடி தானே seeman போயிருக்காப்புல. அப்போ அவர் தானே சூப்பர் ஸ்டார், இவர் இல்லைல்ல.
ப்ரோ இதுல என்ன தெரியுமா, அரசியல்ல அவர் நீங்க சூப்பர் ஸ்டாரா பாக்குறீங்களா?
அப்படியெல்லாம் பார்க்கல ப்ரோ, அப்படியெல்லாம் பார்க்கல. என்ன அவரு நாளும் எப்படி சொல்கிறது, எல்லாரையுமே கரெக்டாக எடுப்பாங்க போவாங்க. இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க நான் அரசியலுக்கு வந்து அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன்ட்டு நல்லா பெரிய கெத்தாக பேசுகிறாங்க போகிறாங்க.
பேச்சு திறமை மட்டும்தான்.
பேச்சிலே எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் போல தான் இவரும் பேசுகிறாப்புல, நான் அரசியலுக்கு வந்து அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன் இப்படி எல்லாருமே சரி பண்ணிடுவேன் இதெல்லாம் சரி பண்ணிடுவேன்ட்டு. அது போல தான் இவரும் பேசிகிட்டு இருக்காப்புல. யார் வந்து எது பண்ண போகிறாங்கன்ட்டு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். வந்த உடனேயே பேச்சில் ஒன்றும் அவங்க வந்து நடைமுறையில் ஒன்று தான் கொடுக்க போகிறாங்க.
மொதல் அவர் பேசுறதே சரி பண்ணணும்.
அவர் பேசுறதையே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு நடைமுறைக்கு ஒரு விதமாக கொண்டு வந்துட்டா அப்படின்னா அவர் தான் சூப்பர் ஸ்டாராக இருக்க முடியும். ஃபஸ்ட்டு பேச்சில் சொல்கிறது பெருசா, நடைமுறைக்கு கொண்டு வரணும், அதுதான் பெரிய விஷயம்.
தான் தொடங்கின கட்சியில் நம்ம தான் தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறோம், நம்மளுடைய கருத்துக்களில் நம்ம தான் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறோன்ற எல்லாருக்கும் இருக்கக்கூடிய எண்ணம் தான். விஜய் தொடங்கியிருக்காரு, அவர் கூட அதை தான் சொல்லி தொடங்குறாரு. எல்லாருமே தொடங்குறவங்க தான். அது ஒன்றும் அது ஒரு பெரிய விஷயமா பார்க்க முடியாதுல்ல. நீங்கள் சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம் சார், உங்கள் கருத்துக்கள் ஏற்கப்படணும்ல மக்களால். எங்கள் பார்வையில் இல்லை சார், அது வந்து பே ஒரே பேச்சு முழக்கமாக தான் இருக்குது. ஒன்றும் வேறு எந்த விஷயங்கள் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. ஜனநாயகன்றதே கருத்து சுதந்திரம் தான். அது கட்சியிலையும் இருக்கணும். ஒரு கட்சியினுடைய உறுப்பினராகவோ ஒரு கட்சியினுடைய பகுதி செயலாளராகவோ மாவட்ட செயலாளராகவோ இருக்கிறவங்க கட்சியினுடைய தலைமையை அணுகி கரெக்டான விஷயங்களை பேசும்போது மட்டும்தான் அந்த கட்சி சிறப்புற செயல்படும். இல்லை நான் என்ன சொல்கிறேன்னு நீ அதை செய்யி, நீ மற்ற விஷயங்கள்லாம் பேச தேவையில்லைனாக்கா கொஞ்ச நாள் வரைக்கும் தான் ஈடு கொடுக்க முடியும். தன்னுடைய பணத்தை போட்டு தன்னுடைய நேரத்தை செலவு பண்ணி தன்னுடைய விஷயங்களுக்காக இது பண்ணும்போது அந்த ஃபேம் எல்லாமே அவருக்கு போகுது, இவங்களுக்கு யாருக்கும் வரப்போகிறதில்ல. இப்போ ஒரு விழுப்புரத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் செயல்படுறாருன்னா அந்த விழுப்புரம் மாவட்ட செயலாளருக்கு எந்த விதமான பேரும் வரப்போகிறதில்ல. எல்லாமே seeman சீமான்னு சொல்லிட்டு போக போகிறாங்க. புரியுதுங்களா? கருத்துக்களை உள்வாங்கி நடத்துறது தான் அரசியல். கருத்துக்களை நீ சொல்லாத, அந்த கருத்துக்களும் நானே சொல்லுவேன்னு சொல்கிறது அரசியல் ஆகாது, அது ஜனநாயகமும் ஆகாது.
கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருக்க முடியும். என்ன பண்ண முடிஞ்சுது? நீங்கள் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் சட்டமன்ற எலெக்ஷன் பார்த்தீங்க, எம்எல்ஏ எலெக்ஷன் பார்த்தீங்க, எல்லா எலெக்ஷனும் பார்த்தீங்க. ஒரு கவுன்சிலர் ஏதாச்சும் ஒன்று பண்ண முடியலையா? விஜயகாந்த் வந்தாங்க, வந்து ஒரு வந்து ஒரு அவர் வந்து சாதிக்காம போலையே, என்னதான் பண்ணாலும் ஒரு நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு சீட்டு வாங்கி சாதிச்சு ஒரு எதிர்கட்சி தலைவர்ன்ற ஒரு டிஎம்கே இப்போ கரண்ட்டில் இருக்கும்போது கூட அவங்கள கூட டெபாசிட் வாங்காம ஒரு கட்சி ஆரம்பிச்சார். அது மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு கூட்டணியில் சார்ந்து போனாதான் உங்கள் கட்சியை நீ நிலைநாட்டி நிமித்தி வைக்க முடியும். இல்லைனா கடைசி வரைக்கும் தமிழர், நான் தமிழன் தான், தமிழர் தமிழர்னு சொல்லிட்டு தமிழ் இனத்தை அழிக்க தான் முடியுமே காண்டி அதை வளர்க்க முடியாது. யாராக இருந்தாலும் சரி, நீங்களே வந்து நான் நீ எங்கள் அப்பானா அவர் கை பிடிச்சா நான் வளர்ந்து போக முடியும். நானே வளர்ந்துருந்தா யாரும் வளர்க்க முடியாது, வளரவும் முடியாது.
நம்ம ஜெயிக்கிறன்ற வழியை பார்த்துட்டு இருந்தாரு. இப்போ அடுத்தவன் என்ன பண்ணலாம் அப்படி இறக்கிறதுக்கு தான் வழியை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ விஜய் rajini இதெல்லாம் வரப்போ போக என்ன சொல்ல ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா, அவங்க இறக்கி பேசிட்டு இருக்காரு. இவரை ஏற்றி பேசுறதோ இல்லையோ அவரை இறக்கி மட்டுமே பேசிட்டு இருக்காரு. வேலுநாச்சியார் படத்தையே அவர் தான் வடஞ்சாரு, புரியுதா? அதே மாதிரி கிரிக்கெட்டுக்கு பதினோரு பேர் ஆளை இது போட்ட ரூட்டு போட்டதை நான் தான் சொல்லுவேன். பதினோரு பேரும் பிரிச்சே நான் தான்டா, மொத்தம் ஐம்பது பேர் இருந்துச்சுடா, பதினோரு பேர் நான் தான்டா பிரிச்சேன், நான் கிரவுண்டில் விளாடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி ஆள் அவர்.
அப்படிப்பட்டவர் அவர்களே இவரை தேடிட்டு வரணும். இவர் தானே அவர் தேடிட்டு போயிருக்காரு. சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் தான் அப்போ இருந்து இப்போ வரைக்கும். புரட்சி தலைவர்ன்ற எம்ஜிஆர் ஒருத்தர் இருந்தார், அதுக்கப்புறம் இவர் தான் இருந்தார். சூப்பர் ஸ்டார்னு இவர் தான் ப்ரோ.
இல்லை, அரசியலில் சூப்பர் ஸ்டாருன்றது வந்து சினிமாவில் சூப்பர் ஸ்டாருன்றது மக்கள் அவருக்காக கொடுத்த பட்டம், மக்கள் கொடுத்தாங்க. அதே சமயம் பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சது ஒன்று. ஸோ அரசியலில் கொடுக்குறாங்களா அப்படின்னா அது வந்து அவர் அரசியலில் அவர் அவர்கிட்ட ஒரு வாட்டி அந்த வாய்ப்பை கொடுத்து பார்க்கணும். அந்த வாய்ப்பை ஒரு வாட்டி கொடுத்து பார்த்தா தான் அவர் சூப்பர் ஸ்டாராக என்னன்றது நமக்கு தெரியும். அவரோட கருத்துக்களை அவர் முன் வைக்கிறாருன்னா அவர் தலைவர். ஸோ அதனால் அவர் கருத்துக்களை அவர் முன் வைக்கிறார். ஆனால் தொண்டர்கள்கிட்ட இருக்க கருத்துக்களை அவர் கேட்கணும்.
seeman வந்து சூப்பர் ஸ்டார் தானே. எந்த அரசியல் எப்படி சொல்றது, ஒரு seeman வந்து உண்மையா இருக்காருண்ணா. அவர் வந்து எப்படி சொல்றதுன்னா, seeman பொறுத்த அளவுக்கு மீடியாக்காருக்கு மற்ற அரசியல்வாதி கிட்ட போனாலே பயப்படுவாங்க. ஆனால் seeman கிட்ட மட்டும் போனாலே கொஞ்சம் கேள்வி கேட்பாங்க. ஒரு நண்பர் மாரி பார்ப்பாரு மீடியாக்காரர். ஆனால் மற்ற அரசியல்வாதி யாரும் பார்க்க மாட்டாங்க அந்த மாரிலாம்.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க தானே சூப்பர் ஸ்டார். நம்ம வீட்டில் என்னைய நான் நான் சூப்பர் ஸ்டாராக எடுத்துக்கணும். அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்களுடைய குடும்ப தலைவன்னு சொல்கிறோம்ல, அப்போது அவ எப்படி இவரை வந்து குடும்ப தலைவன்னு சொல்கிறோம்? ஒவ்வொரு வீட்டுக்கும் அவங்கவுங்களுடைய அப்பா அம்மா தான் குடும்ப தலைவன், குடும்ப தலைவி. அதே மாதிரி அவர் அவருடைய கட்சிக்கு, இந்த நாட்டுக்கு அவர் அவருடைய சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லிக்கிறாரு. நல்ல விஷயம் தானே.
ஏங்க காமெடி பேசுங்க, அதை விட்டுருங்க. அவர் அவர் வெறும் காமெடிங்க. இன்னைக்கு அரசியல் நம்பர் நான் கதை ஆட்ட நாயகன் யாருன்னா திரும்ப வர ஒருத்தர் தான்.
என்ன சூப்பர் ஸ்டார் அவர்? என்ன பண்ணிட்டாரு? என்ன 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 பண்ணிட்டார் அவர்? rajini யை எந்த அளவுக்கு பேசுகிறாரு? நைன்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் பேசிட்டாரு. இப்போ அப்படியே தலைகீழ மாறுறான்னு அப்புறம் வெற்றிடம் இல்லைன்னாரு. அப்புறம் சுடுகாட்டில் தான் வெற்றிடம் இருக்குன்னு பேசினார் பார்த்தீங்களா? இப்போ இல்லை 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 வெற்றிடம் இருக்குது, அண்ணாதுரை இது பண்ணார் அது பண்ணார் அப்படின்னு பேசுகிறார். என்ன இருக்குது அப்போ? நீங்கள் அப்போ வார்த்தைக்கு வார்த்தை மாற்றி பேச அந்த மாதிரி தலைவர் யாருமே கிடையாதுங்க தமிழ்நாட்டில். புது கலாச்சாரம் அவர் இது பண்ணுறாரு.
கிட்டத்தட்ட உண்மைதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழீழம் பேசுறதுக்கு ஒரு சரியான ஆள் அண்ணன் seeman தான் நினைக்கிறேன். எனக்கு நான் வந்து நாம் தமிழர் கட்சி இல்லை, இருந்தாலும் அவருடைய கொள்கை வந்து நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது.
இப்போ அந்த பக்கம் வந்து இன்னொருத்தர் வேறு ஆரம்பிச்சிருக்காரு. மாநாடு ஆரம்பிச்சுட்டு மாநாட்டுடைய ஒரு மாதம் ஆச்சுன்னு அவர் ஒரு வீடியோ போட்டுருக்காரு. ஒரு மாதம் ஆச்சு களத்தில் என்ன செயல்பாடுன்னு காட்டுங்கன்னா மாநாடு பேசுனதை வந்து ஒரு மாதம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த சினிமா போஸ்டர் விட்டாங்கல்ல பதினாறாம் நாள் இருபதாம் நாள்னு, அந்த மாதிரி அவர் ஓட்டின்னு இருக்காரு. தமிழ்நாட்டில் இப்படி தான் இருந்துகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது?
இவர் முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது ப்ரோ. இவருடைய ஓட்டு எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாக தான் உழுவுன்னு தான் ப்ரோ சொல்லுவோம். ஏன்னா ஓட்டு எண்ணிக்கை எல்லாமே இப்போது விஜய் அங்கங்கே மாநாடு போட்டு தேவையான அளவுக்கு அவர் எலெக்ஷனுக்கே வராமல் போனாலும் இப்போ எங்களுக்குன்னு ஒரு உறுப்பினர் கார்டு எல்லார் மொபைலுக்குமே வந்திருக்கு. அவங்கவுங்க பேர் மூலியமாக மொபைல் கார்டுக்கு மூலியமாக வந்திருக்கு. ஏன்னா இன்னும் அவர் அரசியலுக்குள்ளேயே வரல, என்ட்ரிங் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அதுக்குள்ளேயே அவங்கவுங்களுக்கு தேவையான செல்லு மூலியமாக இருந்து உறுப்பினர் கார்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காரு. seeman என்ன பண்ணிட்டு இருக்காப்புல, அங்கங்கே மாநாடு போடுறாப்புல, பேச்சு திறமையில மட்டும் நான் எல்லாரையும் பண்ணிடுறேன், மக்கள் எல்லாரையுமே சரி பண்ணிடுறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காப்புல. இது வரைக்கும் அவர் மூலியமா இருந்து இந்த மக்களுக்கு ஒன்றுமே நடக்கலை. அதனாலங்கிறது அந்த நம்பிக்கையை இழந்துட்டு தான் எல்லாருமே ரிவே ரிவே போயிட்டு இருக்காங்க, வேற பாகத்துக்கு தேடி போயிட்டு இருக்காங்க.
இவர் தொடங்கி இந்த விஜய் தொடங்கியிருக்காரு. இப்போ அவர் என்ன பண்ண போறாருன்னு ஜனங்க பார்க்கும். இப்போ இவர் கொஞ்ச நாள் பேசிக்கிட்டு இருந்தார், தனியாக நிற்பேன் தனியாக நிற்பேன்னு பேசிக்கிட்டு இருந்தார். அண்ணா திமுகவும் திமுகவும் பிடிக்காதவங்க இவருக்கு போட்டுட்டு இருந்தாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இளைஞர்களை கையில் வச்சிருக்கிறவர், பெரிய நட்சத்திர பட்டாளத்துக்கு சொந்தக்காரர், ஒரு படத்தில் நடித்தா எத்தனையோ கோடி அவருக்கு வருமானம்னு சொல்கிறாங்க. அந்த கோடி வருமானங்கள் ஏகப்பட்ட இளைஞர்களை அவரால் வந்திருக்காங்க. அந்த இளைஞர்கள் அந்த கட்சிக்கு போகவும் செய்கிறாங்க, அந்த கட்சியிலேருந்தே விலகி. அப்படின்னும் போது அதுக்குண்டான மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். பெரிய அளவுக்கு வாக்கு சதவீதம் அவர் குறைய தான் செய்யும், கூடாது.
இதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லை ப்ரோ. விஜய் வந்து வெளில வந்தாரு, நல்லது பண்ணாரு, கெட்டது பண்ணாரு, எதுவுமே பண்ணல. அவர் வரதுக்கு முன்னாடியே அவர் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அவரோட இது அவரே கெடுத்துக்கிட்டாரு. கொள்கைன்றதுக்கு மக்களுக்கு தான். seeman வரதும் மக்களுக்காக தான், விஜய் வரதும் மக்களுக்காக தான். seeman அவர் நல்லவனா இருந்தா விஜய் என்ன பண்றான்னு பார்க்கணும். ஒன்றும் விஜய் என்ன சொல்றான், யார் வேணாலும் வந்து சேர்ந்துக்கலாம், கூட்டணி வைக்கலாம்னு சொன்னார்ல. நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவன், இப்ப நீங்க அந்த இடத்துல க்ளீன் பண்ண போறேன்னு வைங்களேன், நானும் க்ளீன் பண்ண வரேன், சேர்ந்து வேணா பண்ணலாம். க்ளீன் பண்ணா சுத்தம் தான் ஆக போகுது. நான் மட்டும் தான் க்ளீன் பண்ணுவேன், நீ உங்களை படம் வெளில தள்ளிட்டு நான் க்ளீன் பண்ணாலும் நீங்க இதுல என்ன இருக்கு, குப்பை இருக்கு, புரியுதா? நீங்க க்ளீன் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒன்று நீங்கள் க்ளீன் பண்ணாலும் நான் க்ளீன் பண்ணணும், இப்படிலாம் சேர்ந்தே கூட க்ளீன் பண்ணலாம். சுத்தமாக போகுது இடம், இடம் சுத்தமாக போகுது. அது யார் சுத்தம் பண்ணா என்னங்கிறான், புரியுதா உங்களுக்கு? அது என்ன, நீ என் கூட சேர்ந்து க்ளீன் பண்ண மாட்டா, நான் கூட சேர்ந்து க்ளீன் பண்ண மாட்டேன்னா இடம் நாறிக்கிட்டு தானே இருக்கு.
தளபதி விஜய் வந்திருக்காரு. அதே சமயம் ஜாதி கட்சிகள் நிறைய இருக்குது. வழக்கம் போல் பழைய கட்சிகள், நான் பேர் சொல்ல விரும்பல, பழைய கட்சிகள் நிறைய இருக்குது, ஆண்டாண்டு காலமாக ஆண்டுக்கிட்டு வராங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் இந்த வருஷம் இப்போ மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காம்படிஷன்ஸ் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். கட்சிகள் உடையுதோ என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக வாக்குகள் ரொம்பவே உடையும். ஏன்னா இப்போது ரசிகர்ன்ற பேரில் விஜய்க்கு கொஞ்சம் ஓட்டுகள் போகும், ஜாதிகள்ன்ற பேர்லேயும் ஒரு சில ஓட்டுகள் விழும், அவரோட தொண்டர்கள்ன்ற பேரில் ஒரு சில ஓட்டுகள் விழும். அட் the same time ஒவ்வொரு கட்சிக்கும் அப்படி தான் ஓட்டுகள் போகிறது. இப்போ இதனால் இவருக்கு பிரியமான்னு கேட்டால் இவருக்கு மட்டும் பிரியும்னு சொல்ல விரும்பல, எல்லாருக்குமே பிரியும்.
seeman ஓட்டு வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து அவருக்கு தானே போடுவாங்க. அது எந்த அரசியல்வாதியா வேணா இருக்கட்டும். ஆனால் இப்போ விஜய் புதுசாக வந்து அரசியல்லாம் வந்திருக்காரு. அதுக்காக எப்பயுமே ஒரு புதுசாக வர கட்சி தலைவர் வந்து கொஞ்சம் எப்படின்னா, எப்படி சொல்கிறது, கொஞ்சம் இப்போ புதுசாக ஒரு தலைவர் வராங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக இருப்பாங்க தான். அந்த ரத்த ஓட்டம் வந்து அப்படியே கொஞ்சம் கொதிக்கும் தான், கொஞ்சம் அடுப்பு கொஞ்சம் அப்படியே போயின்னு இருக்குண்ணா.
இப்போ என்ன சொல்கிறாருன்னா அவரோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாரு. நான் முன்னாடி வந்து இரநூறு கோடிக்கு அவரை கூப்பிட்டாங்க, முந்நூறு கோடி கூப்பிட்டாங்க, ஐநூறு கோடி கூப்பிட்டாங்க. இப்போ எட்டு பர்சன்ட் அவர் வாங்கியிருக்காரு. அதனால ரெண்டாயிரம் கோடிக்கு என்னை கூப்பிட்டாங்கன்னு சொல்கிறதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்ன எல்லா டைம்லையும் எல்லா இடத்துலையும் ஒரே டைமில் ஒவ்வொருத்தவங்களா வெளியில் வராங்க, எல்லாரும் இதே மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு தான் நான் ஃபஸ்ட்டு யோசித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கட்சியை எதிர்த்து அவங்க பத்து வருஷமா அஞ்சு வருஷமா ஒர்க் பண்ணாங்களோ அதே கட்சியில் நான் போய் இணையரும் போது இதை நான் அவர் மேலே தப்பாக பார்க்கல. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, அன்னையினுடைய அதிகாரம் வந்து பாசமும் இருக்கும், அதில் வந்து இதுவும் கடுமையும் இருக்கும் அப்படின்றது. அப்போ அதிகாரமற்ற கட்டுப்பாடற்ற சுதந்திரமும் சுதந்திரமற்ற கட்டுப்பாடு ரெண்டுமே வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் அவர் பார்வையில் நேராக போயிட்டு இருக்காரு.
எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு ஆள் இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எல்லாம் ஒதுங்கி போகிறாங்க, அவ்வளோதான். முதல்ல நல்ல மனிதனாக இருந்தார். நான் கூட தான் எங்கள் எங்கள் பிள்ளைங்களாம் கூட இல்லை சீமா சீமா தான் நல்லா ஆதரவு சொன்னாங்க, வெளிநாட்டுக்கு போதெல்லாம் சொன்னாங்க. இப்போ எல்லாமே அவங்களுக்கு வருது போச்சு. இப்போ அஞ்சு சதவீதம் கூட கை இருக்காது, அந்தளவுக்கு கம்மி குறைஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்துட்டாங்க இப்போ. அவங்க ஓட்டெல்லாம் இப்போ விஜய் போயிருக்கோம், பாதி பேர் விஜய்க்கு போயிருக்கோம். ஆனால் திமுக ஓட்டு திமுக என்றைக்கும் ஆட்சிக்காது, திருமாவளவன் ஓட்டு எங்கேயும் போகாது. கரெக்டாக இருக்குது அவங்க ரெண்டு பேருக்கும்.
இப்போ அவர் கட்சியிலேருந்தே வெளியில் போகிறாங்கன்னா அப்போ வாக்கு வங்கி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ தளபதி இதில் வந்து நிறைய பேர் சேர்றாங்க அவர் இதுலேருந்து வந்து. இப்போ தளபதி வந்து கூட்டணி வைக்கிறத பொறுத்து அவரோட ஏற்றத்தாழ்வு தெரிஞ்சிடும் ஈஸியாக. கூட்டணி எப்படி வரும், இல்லை தனியாகவே இருக்காரா, அதை பொறுத்து தான் தெரியும். தம்பி தம்பின்னாரு, இப்போ திடீர்னு என்னென்னமோ சொல்கிறாரு. இப்போ உங்களுக்கே தெரியும்ல, ஏன் வாழ்த்தலாம்ல, தம்பி வந்து நல்லா பேசுகிறாரு பரவாயில்ல அப்படின்னு வாழ்த்தலாம்ல. இதுவரை அவர் வாழ்த்தவே கிடையாது. என்ன காரணம்னா பயம், வந்திருக்கானே நம்மளோட சின்ன பையன் மேலே வர போகிறானே, நமக்கு ஈக்குவலாக வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பயம் தான், வேற ஒன்றும் இல்லை.